ஹலோ, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? ஆ ஆமா, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அப்படியா? இதோ இப்ப சமைச்சிட்டு இருக்காங்க.
உடம்ப ஒழுங்கா கட்டுமா, திரும்பி உட்காருமா.
தாத்தாக்கு உடம்பு சரியில்லையா, ஒரு மாதிரி குது குதுன்னு இருக்குனாரு.
மை
அதனாலமா ஆ ஒரு மாதிரி குளிருது, குளிர் ஜுரம் சொல்லுவாங்கல்ல, ஆ அது மாதிரி இருந்ததாமா.
திரும்புமா.
அதனால சரி ஓகே.
அம்மா, ஒழுங்கா உட்கார மாட்டியாம்மா?
இல்லைம்மா, இப்போது ஒரு இடத்துலன்னு சொல்லிட்டு இவளா யார் பேச்சையோ கேட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இப்போ போகலான்ட்டு கடைக்கு போகலான்ட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனான். அது என்னன்னு பார்த்தா குறி சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆ குறி சொல்கிறது மாதிரியாம்மா?
ஆ,
ஆ
ஒரு மாதிரி ஒரு தனி ரூமு, அங்கே குறி சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ யாரோ சொன்னாங்க, இதுவோ சொல்கிறாங்க, நம்ம போய் ஒரு வாட்டி கேட்டு வரலாம்,
ஆ ஆ
இல்ல அவங்க
உனக்கு அடிபட்டு உனக்கு அடிபட்டுன்னே இருக்கு,
இல்ல
ஆ ஆ
என்ன இருக்கும்
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க இப்போ, எனக்கு வந்து யாரோ என்ன பின்னாடி கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு இப்ப சொல்லிட்டு.
ஆ இப்பயா
ம்
கூப்பிட்ற மாதிரினா
பின்னாடி வந்துட்டு இங்க வா,
யாரோ
அங்கே
இங்க வா, இங்க வா, இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
கூப்பிடுறது மாதிரி இருக்குது.
நான் அதுக்கு தான் அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னம்மா.
அப்புறம் எதுக்கு அப்படி போ இருக்கிற அப்படி இடத்துக்கு போ எதுக்கு போகணும்?
அங்க செயின் இல்ல
இப்போ யாரோ சொன்னாங்க,
ஆ ஐயோ ஐயோ, என்ன பண்ணவோ.
இல்ல பாட்டி, அவங்க
சரி, இது ஒரு பேத்தில் சொன்னால் கேட்கணும்.
இப்போ யாரோ சொன்னா யாரோ சொல்லிட்டாங்க யாரோ சொல்லிட்டாங்க அங்கே போனால் வந்து இது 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 எப்படி எதனால் ஆச்சு எப்படி ஆச்சுன்றது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ அங்கே போனால் சரி ஓகே, அவர் ஒரு பத்து கேள்வி கேட்டார், ஓகே சொல்கிறாரு, ஓகே.
ஆ ஆ
இப்போ அங்கேருந்து நம்ம ரிட்டர்ன் வரும்போது ஏதாவது ஒன்று பின் பின் தொடர்ந்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
பண்ணுவா வந்துச்சுன்னா என்ன என்ன பண்ணுறது?
வாழை பார்த்து வைங்க, நம்ம தொட்டு வச்சுருவோம்.
ஆ
ம்,
அதே
இப்போ நீங்கள் இதையும் இதையும் சொல்லாமல் அப்படியே
இப்போ பின்ன பின்னாடியே போ வந்தால் யார் என்ன பண்ண முடியும்?
எங்கம்மா சொல்கிறத கேட்கவே மாட்றாங்கம்மா. நீங்கள் சொல்கிறதாச்சும் கேட்கணும், நான் சொல்கிறதாச்சும் கேட்கணும். இப்போ அங்கே வந்ததுலேருந்து பைக்கில் வரும்போது தேவையில்லாதெல்லாம் பேசுகிறா.
ஆ ஆ
என் சொந்தக்காரங்க இது பண்ணாங்க.
ஆ
என்னை வந்து நம்ம இதில் யாராவது
சொல்.
ரேவதி
ரேவத்தின்னு யாருன்னா இருக்காங்களா?
ரேவதி
ஜனகராஜ்
இந்த பேரெல்லாம் சொல்லிட்டே வந்தாங்க இப்போ.
ஒரு வாட்டி சவுண்டு கேட்டுச்சுல,
ஆமா, ஞாபகம் இருக்கா பாட்டி?
அன்னைக்கு தான் அந்த பக்கத்தில்.
ஆ, இதோ நீங்க இங்க படுத்து
இந்த சல் சல்னு ஒரு மாதிரி சவுண்டு
ஆமாப்பா ஆமாப்பா.
மாலை
கேட்டுச்சு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
போட்டிருந்தாங்க, மூணு பேர் கீழே படுத்தாங்க, நீங்க இதுல.
அது ஜெயந்தி தான்.
ஆ ஆ
ஏய்
அம்மா இல்ல இல்ல
ஆ ஆ ஏ
என்ன ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இல்ல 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 பா- பாட்டி பாட்டி இல்ல, அவங்க பண்ணிடுறாங்க அம்மா அப்படின்னு உடனே டக்கு ஆ அப்படின்றாங்க.
இப்போ எதுக்கு நீ பார்த்தியா இப்போ? ஆ ஆ
என்னது?
இது ஆற்றுல எங்கே எங்கே எங்கேயோ
என்னம்மா என்ன பிரச்சனை?
பைத்தியம் மாதிரி
இல்ல இல்ல, என்ன என்ன பிரச்சனை
மாட்டிட்டு
ஏன் சட்னி ரெடி.
இல்ல, நீங்க பண்றது வித்தியாசமா இருக்குமா?
நீ பண்றது ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ
மாதிரி சிரிக்கிற,
ஆ
இல்லடா, ஏதோ வித்தியாசமா பண்றேன்ற.
என்ன இப்படி இருக்க?
இப்படி நீங்க நீங்க இப்படி நிக்கவே மாட்டீங்க.
ஆ
ஏன் காலு, ஏன் டைல்ஸு?
ஏய் ஐயோ, சரி சரி அப்படி வா. என்ன ஆடுற?
இன்னொருத்தையா? ஐயோ, இன்னொருத்த என்ன
சொல்ல இங்க வந்து உட்காரு, உட்காருங்க.
திடீர்னு உள்ள வர நீ ஏன் இப்படி பண்றதா?
இன்னொருத்த
நான் மங்கியா?
இல்லை இல்லை உட்காரு உட்காரு
இந்த இந்த எங்க கா காணுவியே தாத்தர் இல்லையே.
உட்காரு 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 உட்காரு. ஏய் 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 வா இங்க உட்காரு.
ஆ
அம்மா உட்காருங்கம்மா.
சட்னி ரெடி பண்ணுடா.
சட்னி உட்காரு, நான் ரெடி பண்ணலாம். உட்காரு உட்காரு.
அம்மா ஒரு கால் உடஞ்சிருக்குமா?
காலு
ஏய் மென்டல், இந்த பாரு, என்ன பிரச்சனை உனக்கு?
சட்னி செஞ்சுட்டேன், புதினா சட்னி செஞ்சுட்டேன், அரைச்சிட்டேன். தோசை சுத்தா. எனக்கு பிடிக்காத விஷயம் டைரியை பாக்குறது, படிக்கிறது.
ஏன் நீ படிக்கலையா?
அம்மா
ஏய் ஓ ஓ உனக்கா
பாரு.
தெரியும் இன்னொரு
ஏய் சரி, உங்க உங்க வீடு எதுமா?
என்ன
என்ன என்னையே அடிக்கிற?
அந்த சந்துக்குள்ள இருக்கிறவ தான்.
ஆ சொன்ன கேட்கவே இல்லை. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
யார பாத்தீங்க?
போலாமா?
என்ன ஒரு மாதிரி பேசுற?
யார பாத்தீங்க? அங்க நல்லா இருந்தது. என்ன பண்ணாங்க?
என் கூட படிச்சவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தேன், வரவே இல்லை. போலாம். யாரும்மா இவன்? போலாம். யாரும்மா இவன்?
யாரு?
நீ யாரு இவ்வளவு கட்ட புருஷன்? யாரு இவனா?
ஓ புருஷனா?
ஐயோ சாமி.
Sorry sorry.
துரப்பார் மகன் பேராசிரியர் சுரேஷ்.
அம்மா இப்படி
தோசை ஏசி போயிட்டு
சு
பண்ணாதீங்கன்ட்டு இப்பதான். என்னென்ன பழக்கம் அது?
என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுற? ஃபர்ஸ்ட் யாரு இது? தோசை கேட்டா சுட்டு தந்தா பாகவதர் கொண்ட.
அம்மா இது என்னம்மா நீங்க சிரிச்சுன்னு இருக்கீங்க? அவ இது ஒரு மாதிரி,
ஐயோ என்னையப்பா இது ப சொல்கிறேன் பண்ணது.
அவ ஒரு மாதிரி பண்றாம்மா, நீங்க சிரிச்சுன்னு இருக்கீங்களே.
இல்ல இல்ல, நம்ம பெத்த பெத்த பொண்ண யாருங்கிறாங்க, கட்ட புருஷனை யாருங்கிறாங்க, தாயை கேட்டாங்களா?
ஐயோ, என்னம்மா சிரிக்கிறாங்க?
ஐயோ சிரிக்க பாட்டி என்னாச்சுன்னு தெரியல, என்ன சிரிச்சு.
சரி இப்போ நான் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன்.
ஐயோ
ஆ போன் பண்ணுங்களேன், கூட்டு போறேன்.
ஃபோன் பண்ணி எங்கன்னா கூப்பிட்டு போலாமா?
ஆமாப்பா ஆமாப்பா.
இங்க இங்க இந்த இது மந்திரிக்கிற இடம் இருக்குல்ல, அங்க போலாமா?
எங்க
இங்க மெயின் ரோட் போகணுமே நம்ம.
ஹலோ,
உங்களுக்கு போயிட்டு வந்தோமே.
அசி ஊதிக்கா?
ஹலோ. ஆமா, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காம்மா.
ஆஹா,
ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனா அதுலேருந்து ஒரு மாதிரி பண்ணுறா, டான்ஸ் ஆடுறா.
தோசை வேணுமா? ஏய்
என்ன ஏன்றீங்க? அம்மா தானே.
ஆமாம்மா, இது எங்கே கூப்பிட்டு போகிறது?
எக்ஸ்கியூஸ் மீ, தோசை வேணுமா?
எனக்கு வேணாம்.
ம்
பைத்தியம் மாதிரி சிரிக்க கூடாது, புரியுதா?
ஐயோ
என்ன
எதையோ.
இன்னைக்கு ஏதோ நான் அடி வாங்க போறேன்.
வருது கொண்ட
ஆமா
ஆமாம்மா.
தோசை வேணுமா?
இந்தா இந்தா, இது யாருன்னு பே பேசு பேசு, யாருன்னு பேசு
ஆ அதான்.
என் ஃப்ரெண்டா?
பொண்ணு
பேசு
ஆ ஆ
என்
பேசு.
ஆ மாதார் மாதார்.
ஃப்ரெண்டா? ஹலோ சொல்றி.
ஏய்
நீயா? அம்மா அத்தம்மா,
ஐயோ
ஆ அப்படின்னா
அத்தை அத்தை புருஷனோட அம்மா.
இவங்க யாருன்னு தெரியல. இவங்க அம்மாட்ட போய் நான் பேசணும்.
ஐயோ இந்த
ஐயா
அதாம்மா, ஆ இந்த மாதிரி தாம்மா பண்ணுறா.
சி.
நீ சொல்கிறியா ஆமாம்மா?
உனக்கு தோசை வேணாமா? வெளியே ஒரு ஆள் உட்காந்துருக்காங்கல்ல,
ஆ வே
வா அந்தாளா அப்பா அவரு
அந்த ஆள் தோசை விட்டேன். ஆ இல்ல அந்த ஆள் தோசை கேட்டானா?
உங்களுக்கு அப்பான்ற.
ஏய் வாயா
நான் தான் தூரமா உட்கார்ந்துருக்கேன்.
அவளை அடிடா தம்பி, அவளை அடிடா.
தம்பியா தம்பியா?
இடிச்சுக்கிட்டேன். ஆ
அப்பாவா வாடா போடான்றா, அம்மாவா வாடி போடா.
ஆ அந்த ஆளுன்றாங்க.
ஆ ஆ
அம்மா நான் அம்மா இப்போ அம்மா பேசுனாங்க.
ஆ ஆ ஆ ஆமாப்பா.
இப்போ அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டு வேப்பிலையை பிடிச்சி அடித்து கற்பூரம் ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் அது என்னன்னு சொல்ல வரும், அவங்க அவங்க சொல்கிறத அவங்க சொல்கிற மாதிரி பண்ண சொல்கிறாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ சரிப்பா. ஆ
சும்மா லைட்டாக வேப்பிலையை அடித்து அதுக்கு தெரியாமல் வச்சுக்கிட்டு தலையில் ரெண்டு வாட்டி
ஆ
அந்த பாட்டி வெளியே போயிட்டு வேப்பில இருக்கு, போயிட்டு வந்து தேங்காய்
அடித்தோன்னா அவளுக்கு தெரியாமல் பீங்க, பிச்சுட்டு வாங்க.
ஆ ஆ ஆ
இப்படி உட்கார வைப்போம்.
ஆ
உட்கார வச்சுட்டு ஒரு மூணு வாட்டி நீங்கள் அடிங்க தலையில்.
ஆ ஆ
உண்மையை சொல்லிடணும்.
நானும் பாப்பாவும் கையை பிடிச்சிக்கிறோம்.
ஆ
அப்போது அந்த டைமில் யாருன்னு அவள் சொல்லுவாள், அந்த பேரை சொல்லுவாள். நம்மளுக்கு யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வேணால் நம்ம ஆவடிக்கு இதுக்கு கூப்பிட்டு போயிடலாம், இல்லை இங்கே இருக்க மசூதிக்கு கூப்பிட்டு போயிடலாம்.
ஆ ஆ சரிங்கப்பா. ஆ சரிங்கப்பா.
அது முதல் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ
ம் நீங்கள் போயிட்டு
இருங்க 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 இருங்க.
சரி, நீ நீங்கள் வாங்கப்பா, கூட வாங்கப்பா.
நீங்கள் நீ இல்லை இல்லை நான் போய் கற்பூரம் எடுக்கிறேம்மா.
கருப்பு கருப்பு ஏற்றுக்கோங்க.
ஆ
இருட்டாக வேறு இருக்குது, தெரியலை.
அம்மா லைட்டு போட்டு விடுங்கம்மா.
பார்த்து பார்த்து பொறுமையாக போங்க.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
ஆ
என்ன பண்றீங்க
திரும்பி உட்காரு.
மா?
ஏய் இந்த பக்கம் திரும்ப.
முந்துக்க முந்துக்க முந்துக்கா முந்துக்கா.
இப்படி இவங்களை பார்த்த மாதிரி உட்காருங்க.
என்னை பார் யோகம் வரும்.
இதெல்லாம் என்னாச்சு?
ம்
என்னாச்சுமா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்னாச்சு?
என்னாச்சா? கீழே விழுந்துட்டல.
என்னது இது?
ஏய் சொல்லு.
இரு.
இரு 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 இரு. ஏய் நிமிரு, ஏய் நிமிரு. அடிமா அடிங்கம்மா, தலையில அடிங்கம்மா.
ஏய்
ஏய் மா தலையில அடிங்க, அடிங்கம்மா, அம்மா தலையில அடிங்கம்மா, தலையில அடிங்கம்மா, தலையில அடிங்க அம்மா, அடிங்க அடிங்க அம்மா, அடிங்க அம்மா அம்மா.
பேர் என்ன? உன் பேர் என்ன?
பேர் சொல்லு. ஏய் பேர் சொல்லு.
உன் பேர் என்ன?
பேர் என்ன?
சரி, உன் பேர் என்ன? பேர் சொல்.
மறுபடியும்
சுஜாதா.
ஆ என்ன பேர்?
சுஜாதா.
என்னது? என்ன பேரு?
சுஜாதா.
எனக்கு இவ்வளவு பிடிக்கல,
ஏ சிரிக்காம ஏந்திரு, மேலே ஏந்திரு, மேலே ஏந்திரு.
எனக்கு இவ்வளவு பிடிக்கல. காலை தூக்கிக்கிறான்.
சரி இரு இரு இரு. ஏய் ஒரு செகண்ட் ஐயோ ஒரு
ஏதோ தலையிலேருந்து வேப்பலை எடுத்துருமா தலையிலேருந்து.
ஆ ஆ
இப்படி வா, இதோ இதோ இப்படி வா. உன் பேர் சொல்லு. எ எந்த ஊர்?
உன் பேர் என்ன?
எங்கே இருக்கு உங்கள் வீடு?
நீ போனப்பதான் வந்த,
எங்க போக பாக்குறீங்க? இங்க உட்காருங்க.
ஆ
நான் பிடிக்கலப்பா.
ஆ சரி.
இப்போ எங்கே போகிற இப்போ நீ?
பாத் பாத்ரூம் போகணும்.
போ. ஆ வேப்பலை வச்சுக்கோங்க, வேப்பலை வச்சுக்கோங்க.
ஆ
போ.
அதான் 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 அங்கிட்டு போகுதுப்பா, அது அங்கிட்டு போகுதுப்பா, அங்கிட்டு போகுதுப்பா, அங்கிட்டு போகுதுப்பா.
உனக்கு என்ன பிரச்சனை தம்பி?
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. நான் சொல்கிறது கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இங்கே உட்காரு,
ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் இருக்கு. நீங்க எங்க போறீங்க?
சப்பாங்கால் போட்டு உட்காரு. திரும்பி யார் நீ?
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன எங்கேருந்து வர?
என் பேர் தான் சொன்னேன், சுஜாதா.
எங்கேருந்து வர?
எங்க இருந்து வரீங்க?
நீ என்ன நீ தானே கூட்டு வந்த, அப்புறம் எங்க
எதுக்கு எதுக்கு?
நான் எங்க
இருந்து வரேன்னு கேக்குற?
ஏய் அடிக்குமா, கூட்டிட்டு வந்தா
பொய்
நான் பதிலுக்கு
வந்துடுவியா?
சொல்லாத
நான் அடிப்பேன்.
பாரு, பேய் மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க.
சரி
ஐயோ,
யார்
இரு.
எதுக்காக வந்த சொல்லு. எதுக்காகம்மா வந்த சொல்லு. பொறுமையாக கேட்குறேன், சொல்லு.
ஆ
எதுக்காக வந்த
நீ யார்? பொறுமையாக இருந்து நான் பொறுமையாக கே நான் கேட்குறேன்.
பொறுமையா கேட்கவும் சொன்னா கூப்பிட்டு போக மாட்டோம்.
ஆ
சொல்லு. யார் நீ? எங்கேருந்து வர சொல்லிட்டல்ல. எதுக்காக வந்த அது சொல்லு.
ஆ ஆ இப்போ ஒன்றும் பண்ணலை,
என்ன பண்றடி? ஏன் தூக்கி தூக்கி காட்டுற?
நான் சும்மா திரும்பி காட்டுறேன்.
ஏன் தலையில பூ?
ஆ
எங்க இருந்து எதுக்காகம்மா இங்க வந்த?
தம்பி தம்பி எனக்கு உச்சா போகணும் தம்பி.
ஆ
எதுக்காக வந்த அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. நீ யாரு, எதுக்கு வந்து, யாருன்னு சொல்லிட்ட,
ஆ ஆ ஆ
நீ தானேடா தம்பி கூட்டிட்டு வந்த?
எதுக்காக?
சு
நான் எங்க இருந்து கூப்பிட்டு வந்தேன்?
யார் கூட்டிட்டு வந்தது? நாங்க கடைக்குல வந்தோம். நீங்க எப்படி வந்தீங்க?
ஆ அதான் வந்தேன்.
கடைக்கு வந்தா நீங்க ஏன் வரணும்?
நீங்க தானே வந்து கூப்பிட்டீங்க.
நான் உங்க பேர் என்னன்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியலையே.
சுஜாதா.
சுஜா உங்க ஃப்ரெண்டா?
சுஜாதா.
ம் ம் இல்ல அதோ இருக்கேன்.
உங்க வீடு எங்க இருக்கு?
நீ தானேடா தம்பி கூப்பிட்டு வந்த?
போ, ஏய் போ. ஹலோ,
முகம் வந்துட்டாதான் என்ன
ஆ
செல் செல்வா வந்து யாரு? நீ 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 தானே செல்வா. செல்வா தானே நீ? அப்புறம் யாரு?
ஏய் செல்வா, என்னாச்சு செல்வா? செல்வா சொல்லு சொல்றது சரி சரி. யார் உன் பேர்? சுஜாதாவா?
ஆ
செல்வா குழந்தை பயப்படுது, இந்த மாதிரி பண்ணாத. வா வா. எப்படி இறந்த சுஜாதா? எப்படி இறந்த?
எங்க வீட்டுக்காரர் கொன்னுட்டாரு.
வீட்டுக்காரா?
ம்
எப்படி கொன்னாரு?
ம்
குழந்தை அழுதுட்டு இருக்காங்க. சரி நீ கிளம்பு. ஆ கத்தாத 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 கத்தாத.
சரி, நீ பாடு வா, நீ பாடிடுவா. ஏய்
ஏய்
ஏன் ஆற்று போக்கு, ஏழு ஆற்று போக்கு.
ஆ ஆ
நீங்கள் நீங்கள் ஆற்று போக்கு.
புரியல.
உனக்கு என்ன வேணும்?
அம்மா, அப்போ இப்போ அவ செல்வா கிடையாதும்மா, சுஜாதான்னு வேற ஒரு பொண்ணு உடம்புல இருக்காங்க.
அதே அதேப்பா அதேப்பா
அதுகிட்ட போய் கன்னடத்துல பேசுறீங்களே, எப்படி புரியும்? அவங்க வீட்டுக்காரர் கொன்னுட்டாரா?
ம்
எதனால கொன்னாரு உங்க வீட்டுக்காரரு?
சாப்பாடு செய்யலன்னு.
சாப்பாடு செய்யலன்னு கொன்னாரா?
இருவா. அதை ஏழு தரல.
சோறு.
ஆவடி போகலாம்,
எதுக்கு?
ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம், ஆவடி.
ஆ ஆ கூப்பிட்டு போங்க.
நீங்கள் வரீங்களாம்மா?
ஆ ம்
போகலாமா? ஆட்டோவில் போயிடலாமா? அப்பாவை பார்த்து சொல்கிறீங்களா?
ஆ சரிப்பா.
ஏய் செல்வா, ஏய் ஏய் சொல்லு, வெளியே போ முதல்ல. இப்போ இப்போ கற்பூரம் எத்தனை வந்தேன், திருநூறு எத்தனை வந்தேன்னு வச்சுக்கேன், பேய் ஓடிடும்.
இரு இரு இரு.
ஹலோ ஹலோ,
எதிரு எதிரு முதா.
என்ன ஏன் படுத்துருக்க?
ஆ
இந்தாட்டியா
இன்னும் உள்ளது
சாப்பிட்டீங்களா? நான் ஏன் தூங்கிட்டேன்? ஆ
உங்கள் அம்மாட்ட கேளு.
நான் எதுக்கு புத்தம் பழகுது நீ?
நீ புத்த புத்துனா வேணும் மடியாட்ட.
ம் என்னடா
இப்போ கூட பாரு, பேண்டேஜை நோண்டுங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல.
என் மகளுக்கு பேரு தத்தி தத்தி அஞ்சு தடவை குத்து நக்குன்றதாவா?
சரிங்களா?
ம்
பாட்டி சிரிக்காத பாட்டி, உன் பொண்ணுக்கு தான் பேய் பிடிச்சிருக்கு,
சரிங்கப்பா
ஆ பேய்
ரொம்ப
சரிங்கப்பா
பிடிச்சிருக்க சிரிக்கிறீங்க,
விளையாண்டுட்டு இருக்கீங்க.
சரிங்கப்பா.
விளையாட்டா உங்களுக்கு?
இப்போ எப்படி அதை ஓட்டுறது?
அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கேன், சிரிக்கிறாங்க என்னை பார்த்து.
சரி
உட்காந்து இந்த குப்பையை பெருக்கிறது ரொம்ப முக்கியமா? வாழ்க்கையில என்ன நடந்தாலும் குப்பையை பெருக்கிட்டே இருக்கணும்.
இப்போ என்னம்மா பண்ணுறது?
சரி.
தாத்தா சிரிக்கிறாங்க தாத்தா.
அதேப்பா.
அம்மா உக்கா திடீர்னு படுத்துட்டாங்க, உட்காந்து சிரிச்சு நிற்கிறாங்க. ஒரு புள்ளைக்கு பேய் பிடிச்சிச்சுன்னா பயப்படக்கூடாது. தாத்தா நல்ல வேலை பார்க்கல, நான் அவர் பயந்துருப்பாரு.
சரி, இப்போ என்னப்பா பண்ணுறது?
இப்போ திடீர்னு என்ன, இப்போ திடீர்னு சாதாரணமா இருக்காங்க.
என்னப்பா
இது எப்போ வேணா திருப்பி வரும்
திருப்பி வருமாப்பா?
வரும்.
ஆ
நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா
பேய்
ஆ
அது வெளியே போகாது. ஆளை வச்சு இது பண்ணாதான் போகும்.
வருதுப்பா வருதுப்பா.
என்னங்க சளி வருது?
ஒரு விஷயம் நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா அது போவாதுப்பாமா அப்படின்னா, ஆமாப்பா வருதுப்பா வருதுப்பா
நான் தான் வந்தேன்.
ஆ
வந்துரும், திடீர்னு வந்துரும்.
வந்துடும்.
ஆ
நம்ம சிரிச்சுன்னா திருப்பி நைட்டு, இப்போ நம்ம
ஆ
இப்போ கன்ஃபார்மான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு.
பரவாயில்லம்மா, நைட்டு பதினொன்றரை ஆகுது.
ஆ
பதினொன்றரை மணிக்கு நம்ம எப்படி எழுந்து போக முடியும்?
பன்னெண்டு மணிக்கெல்லாம் உச்ச கட்டத்துல இருக்கும்.
ம்
சிரிக்க சிரிக்காத பாட்டி.
இப்போ நைட்டு இங்கே படுக்கிறோம், தூங்குறோம், எந்த இதில் வந்து வந்துடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஆ ம்
எந்த டைம் வேணா வரும்.
ஆ
அதுக்கு தான் என்ன பண்ணலாம்?
அது பேர் என்ன சொல் சொன்ன சொன்னப்போ சுஜாதா.
சுஜாதா அவங்க வீட்டுக்காரர் கொண்டுட்டு இருக்காரு.
சுஜாதா. ஆ
தாங்க பேய் சுட்டு தோசை எவ்வளோ கீஞ்சிருக்கு பாருங்க.
வரல நல்ல வேலை.
சாப்பிடுங்க, சாப்பிட்டுனே பேசுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்கப்பா, நீங்கள் சாப்பிடுங்கப்பா.
நீங்கள் சாப்பிடுங்க, பெரியவங்க அவங்க எனக்கு சுட்டு வருவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அது அது கிட்ட வரும்போது என்னத்தம்மா சொல்கிறீங்க?
ஆ ஆ
வரும்போது கிட்ட வந்தோடனே ஓம் சக்தி பராசக்தி வெளியே போ வெளியே போ,
ஆ ஆ அப்படி அப்படி சொல்,
அப்ப டென்ஷன் ஆகும் நினைக்கிறேன்.
ஆமாம்
அப்படி சொல்கிறேன்.
அப்ப
அப்படி சொல்லுங்கள்.
ஆ
அது தூங்குற வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கணும்,
டென்ஷன் ஆகும்.
சரிங்கப்பா.
சரிங்களா? சாப்பிடுங்க.
பாட்டி விளையாடாத பாட்டி, உண்மைதான் பாட்டி,
ஆ சரி சரி சரி.
அதே மாதிரி
ஆ
சிரிக்க கூடாது.
சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அது வரட்டும். நம்ம திருப்பி வந்துச்சுன்னா பார்த்துப்போம்.
ஆ
வரும், வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா எப்போ வேணா வரும். நம்ம
ம்
வந்துச்சுப்பா வந்துச்சுப்பா.
ஏன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிச்சு அது
ஆ
எப்போனா பிடிக்கும்.
ஆ
யாரோ அடிச்சா மாதிரி இருக்கு, டயர்டா இருக்கு.
யார் அடிச்சாங்களா?
யாரும் இல்லை, உங்கள் அம்மா தான் வச்சாங்க.
யார் அடிக்கிறா? நீ தான் அடிச்ச.
கொஞ்சம் உப்பு எடுத்துருவாங்க. ஞாபகம் இருக்குமா?
உங்க அம்மா மாதிரி இருக்கு.
எல்லாம் கரெக்டாக.
ஞாபகம் இருக்கு.
ஆ ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் பராசக்தி,
ம்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாது. செல்வா
ஆ.
இரு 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 இரு, உனக்கு சுட்டியா இல்லையா?
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஆ விடுங்க விடுங்க.
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி,
அது ஏன் நான் வரும்போதெல்லாம் சொல்லுகிறாயே?
சாப்பிடு செல்வா நீ. ஓகே, ஒரு இது இருக்காது
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ப
ஏம்மா சொல்லிட்டே இருக்க?
சாமி சாமி கும்பிட்றேன். ஏதோ கும்பிடணும் போல் ஒரு
தோணுச்சு.
எண்ணம் வந்துச்சு, கும்பிட்டேன்.
சொல்லுங்க போங்க சொல்லுங்க போங்க.
ஓம் சக்தி பராசக்தி செல்விட. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
அது தூங்குற வரையும் தூங்கக்கூடாதுமா, அவள் தூங்குற வரையும் தூங்கக்கூடாது. வந்துட்டேன். அடித்த மாதிரி அடி வாங்கின மாதிரி இருக்கான்னு கேளுங்க. இப்போ உடம்பு அடித்து அடி வாங்கின மாதிரி இருக்கான்னு கேளுங்க.
நான் தேவ்
ஆ
படுவு மாதிரி இது இது இதுட்டியா நீங்கள்?
ஆ அதான் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன். யாரோ அடிச்ச மாதிரி உடம்புல டயர்டா இருக்கு.
ஆ
யார் அடிச்சாங்க?
நீங்கள் தான் வச்சீங்கன்னு சொல்லாதீங்க.
ஆ
சொன்னீங்கன்னா உங்கள் மேலே வந்துடும்.
ஆ
ஆ
அது யார் எடுத்தாங்கன்னு தெ தெரியலையே.
அடிச்சா இருக்குமா?
கோயில் கோயிலுக்கு கூடவா வேலை பெருசு.
போகிறேன் சொல்லு.
என்னை யார் அடிச்சது மட்டும் சொல்லு, அப்புறம் நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
அப்படி சொன்னா எங்களை விட்டு போயிருவீங்களா?
யாரு எல்லாரையும் விட்டுருவேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். என்னை யார் அடிச்சாங்களோ அவங்கள மட்டும் சொல்லு.
அந்த உடம்ப விட்டு போயிருவீங்களா?
என்னை யார் அடிச்சாங்களோ அதை சொல்லு, நான் அதுக்கப்புறம் நான் சொல்றேன். அவங்க அவ்வளோதான், அவங்க யாரா இருந்தாலும் சரி. தலை ஒரு தலை அப்படியே பாரமா வலிக்குது. எதுல போட்டு ஃபர்ஸ்ட் அடிச்சீங்க என்ன?
நாங்க யாரும் அடிக்கல.
இல்லையே, மண்டெல்லாம் வலிக்குதே.
சரி, இந்த லைட் நான் ஆஃப் பண்ணி விட்றேன்.
யாரோட அம் யார் என்னை அடிச்சாங்களோ அவங்க அப்பா சிலுக்குடா.
ஆ
உங்க அப்பா தான் சொல்றேன். ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, நீங்க நீங்க சிரிக்கிறீங்களே, என்ன நியாயம்
ஏப்பா நான் என்னப்பா பண்ணுறதுப்பா? நான் என்னப்பா பண்ணுறது? சின்ன பிள்ளை இந்த ஐயா அதை இந்த லைட் ஆஃப் பண்ணி விட்ருக்கேன்.
ஆஹா, லைட்ல ஆஃப் பண்ற.
சொல்லிடலாமா?
நீங்கள் என்னமோ பண்ணுங்க போங்க.
என்ன பண்ற
என்னை அடிச்சவங்க வெளியே இருக்காங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ம் என்னப்பா
என்ன பண்ணுறா?
இந்த அவங்க அவங்க அப்பாவை எழுப்பி விடுங்க.
நீங்க சத்தமா ஓம் சக்தி சொல்லுவாங்க.
உங்கள் அப்பாவை எழுப்பி இன்னொண்டா என்ன
அம்மா அவங்க ஏற்பாடு தூங்கிட்டோம்.
இந்த அந்த ம மகள் இது எழுந்துக்க. சரி, பீல் பீல் வா பீல் வா பீல் வா பீல் வா. சரி, பீல் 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 பீல்.